மயில் போல பொண்ணு ஒண்ணு.
இசைக்குயில் பவதாரிணி இருபத்தி மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இளையராஜா ஜீவா இணையருக்கு மகளாக பிறந்தார். அண்ணன் கார்த்திக் ராஜா, தம்பி யுவன் சங்கர் ராஜா ஆகியோரோடு தன்னுடைய அன்பு இல்லத்தில் இளையராஜாவின் செல்ல மகளாக வளர்ந்து வந்தார். தன் எட்டு வயதில் மழலை குரலில் my dear Kuttichathan படத்தில் முதன் முதலாக பாடினார்.
தித்தித்தை தாளம் ஜிகுதிக்கை ஜாலம்.
ராசையா படத்தில் இளையராஜா இசையில் இவர் பாடிய masthan amasthana என்னும் பாடல் இசையன்பர்களின் கவனத்தை ஈர்த்தது.
மஸ்தானா மஸ்தானா நீதான் எனக்கு மச்சானா.
நதியோடு வீசும் தென்றல் மலரோடு பேசுமா என்ற மெல்லிய அழகிய பாடலை உன்னிகிருஷ்ணனோடு கார்த்திக் ராஜா இசையில் பவதாரிணி பாடி சிறப்பித்தார் அலெக்சாண்டர் என்னும் திரைப்படத்திற்காக.
நதியோரம் வீசும் தென்றல் மலரோடு பேசுமா மலராத.
கட்ட பஞ்சாயத்து படத்திற்காக அருண்மொழியோடு பவதாரிணி பாடிய சின்ன மணிக்குயிலு பாடல் காற்றில் மணம் பரப்பி இன்னும் இசையன்பர்களின் மனதை தாலாட்டிக் கொண்டே இருக்கிறது.
ஒரு சின்ன மணி கோயில சிந்து படிக்கிறதடி நெஞ்சுக்குள்ளே.
காதலுக்கு மரியாதை படத்தில் பவதாரிணியின் செல்லக்குரலில் அமைந்த சங்கீத திருநாளோ பாடல் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் ஒலித்தது.
இது சங்கீத திருநாளோ, புது சந்தோஷம் வரும் நாளோ.
பவதாரிணி நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். அதில் சில பாடல்கள் மட்டுமே இந்த பதிவில் இடம்பெற்றுள்ளது. பத்து படங்களுக்கு பவதாரிணி இசையமைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் வீட்டு ஜன்னல் எட்டி ஏன் பார்க்கிற இள நெஞ்ச தொட்டு.
இளையராஜா, கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, சிற்பி தேவா, ஸ்ரீகாந்த் தேவா, ஹாரிஸ் ஜெயராஜ், ஜி வி பிரகாஷ், விஜய் யேசுதாஸ், மது பாலகிருஷ்ணன் ஆகியோரின் இசையமைப்பில் பவதாரிணி பாடியுள்ளார்.
thavikkiren thavikkiren உனது கனவாலே.
பாரதி படத்தில் மு மேத்தா எழுதிய mayil pola ponnu onnu என்ற பாடலை பவதாரிணி தன்னுடைய குழந்தைத்தனமான வசீகர குரலில் பாடியிருந்தார். இந்த பாடல் அந்த ஆண்டின் சிறந்த பாடகிக்கான தேசிய விருதை பவதாரிணிக்கு அள்ளித்தந்தது.
மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெளியல.
என்னை தாலாட்ட வருவாளா என்னும் பாடலில் முத்தே முத்தம்மா என்று தொடங்கும் பாடலில் மற்றும் தென்றல் வரும் வழியே என்ற பாடலிலும் தன்னுடைய அழகான ராக ஆலாபனையில் நம்மையெல்லாம் கவர்ந்திருப்பார் பவதாரிணி.
காதல் காதல் என்று பூக்கள் பூக்கும் ஓசை காதில் கேட்கும்.
ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பவதாரணிக்கு சபரிராஜ் என்பவரோடு காதல் திருமணம் நடந்தது. இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேற்றுமை காரணமாக பின்பு மணமுறிவு ஏற்பட்டது.
காற்றில் வரும் கீதமே கண்
புற்றுநோயின் தீவிரம் காரணமாக இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பவதாரிணி காலமானார். அவர் புகழ் என்றென்றும் நிலைக்க இசையன்பர்கள் சார்பாக எம்முடைய ஆழ்ந்த நினைவேந்தல்கள்.
thaaliye thevayilla, நான் தான் பொஞ்சாதி, தாம்பூலம் தேவையில்லை.
இது போன்ற பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.